வளர்த்தவங்களை கல்யாணத்துக்கு கூப்பிடாத காரணம் வெளிப்படையாக பேசின அமீர் இப்போ வதந்திகளுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ அமீர் அண்ட் பாவனியுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நடந்து முடிஞ்சுது. இந்த திருமணத்தில் விஜய் டிவி பிரபலங்கள் பலருமே கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அமீருக்கு பல உதவிகளையுமே செஞ்ச பிக் பாஸ் ஐஷுவினுடைய குடும்பத்தினர் இதில் கலந்துக்கல. இது குறித்து இணையத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு தகவல்கள் பரவிட்டு வருது. இதுக்கு அமீருமே விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதாவது அமீருக்கு பிக் பாஸ் ஏழாவது சீசனில் போட்டியாளராக வந்த ஐஷுவோட குடும்பம் தான் வளர்ப்பு குடும்பம். ஆரம்பத்தில் அமீர் கஷ்டப்படும் போது ஐஷுவோட அப்பா அஷ்ரஃப் அண்ட் அம்மா ஷைனி தான் அமீருக்கு டான்ஸ் ஸ்கூல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. தன்னோட வீட்டிலேயே தங்க வச்சு நிறையவே உதவிகளையும் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் பாவனி அமீரோட வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமா ஐஷுவோட குடும்பத்தோட அமீருக்கு கருத்து வேறுபாடு வந்ததாக தெரியுது. இந்த திருமணத்தில் ஐஷுவோட குடும்பத்தினர் யாருமே கலந்துக்கல. இதனால் அதிகமான விமர்சனங்கள் எழுந்துட்டு வந்துச்சு. ஐஷுவோட அப்பா தன்னோட சோஷியல் மீடியா பக்கத்தில் பகிர்ந்த ஒரு ஸ்டோரியில், நீங்கள் தெருவில் நடந்து போகும்போது ஒரு நாய் மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த நாயை வீட்டில் கொண்டு வந்து விடுங்க, அது உங்களுக்கு நன்றியுள்ளதாக இருக்கும். ஆனால் அதே இடத்துல ஒரு மனுஷன் இருந்தான் அப்படின்னா அந்த மனுஷனை கண்டுக்காமல் அப்படியே போயிடுங்க, இல்லைனா நீங்கள் தான் அதுக்கப்புறமா வருத்தப்படுவீங்க, இதுக்கு நானே சாட்சி அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. இதனால் இது அமீருக்காக போட்ட பதிவா அப்படிங்கிற மாதிரி பலருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்த நிலையில் இந்த வதந்திகளுக்கு எல்லாமே பதிலடி கொடுக்குற வகையில் அமீர் பேசின ஒரு வீடியோவுமே வைரல் ஆகுது. அதில் ஐஷுவோட குடும்பத்து மேலே எனக்கு எந்த கோபமும் கிடையாது, அவங்க தான் என்ன சோஷியல் மீடியாவில் அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க, நான் யாரையுமே அன்ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போது இது அஷ்ரஃபோட குடும்பத்தினருக்கு கொடுக்குற பதிலடியாக இணையத்தில் வைரல் ஆகுது. பட் இவங்களை ரெண்டு பேருக்குள்ளேயே உண்மையிலேயே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. மேபி ஐஷுவுக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து ஒரு சில நெகட்டிவிட்டி வந்துச்சு. ஸோ அது குறித்து அமீருமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பேசியிருப்பார். ஒருவேளை அந்த விஷயங்கள் தான் அமீர் அண்டு அஷ்ரஃபோட குடும்பத்தினருக்கு இடையில ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்கள் ரசிகர்கள் கிட்ட தான் இருக்குது. பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே உண்மையான கருத்து வேறுபாடு என்ன அப்படிங்கிறது அவங்க ஓப்பனாக பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.